சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. தமிழ்நாட்டையே உலுக்கிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு. இந்த கள்ளச்சாராயம் ஒரு நாள் மட்டும் குடித்தார்களா? இதற்கு முன்னாடி கள்ளச்சாராயத்தை அவர்கள் குடித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். அப்போதெல்லாம் இறந்து போகவில்லை. ஏனென்றால் அந்த கள்ளச்சாராயத்தை முறையாக தயாரித்து விற்பனை செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அதை சரியாக கண்டுகொள்ளாமல் காவல்துறை இருந்திருக்கும். இப்போது திமுக 40க்கு 40 என்ற சதவீதத்தில் வெற்றி பெற்று விட்டது. அடுத்து ஆட்சியை கலைக்க வேண்டும், இல்லை ஏதாவது சூழ்ச்சி செய்ய வேண்டும் என்று யாரோ ஒரு விசமிகள் முடிவெடுத்து இப்போது ஆரம்பித்திருக்கலாம். அந்த கள்ளச்சாராயத்தில் ஏதாவது கலந்திருக்கலாம். இதனால் நிறைய உயிர்கள் போகக்கூடும். இதனால் அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படும். மக்கள் மனம் மாறி விடுவார்கள் என்ற கோணத்தில் கூட சற்று விசாரிக்க வேண்டும். எந்த கோணத்தில் அரசு விசாரிக்கிறது என்று தெரியவில்லை. அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக யாரேனும் அப்பாவி மக்கள் உயிரை கொல்வதற்கு திட்டம் போட்டிருந்தால் அதையும் சரியாக விசாரித்து அவர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். இன்ன ஒன்று விஷயம், இந்த குடிகாரருக்கெல்லாம் திமுக அரசு வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. இது அவர்கள் சொந்த பணமா இல்ல மக்கள் பணமா என்று தெரியவில்லை. நல்லவனாக வாழ்ந்து நாட்டுக்கு சேவை செய்தவர்களெல்லாம் இறந்தால் கண்டுகொள்வதில்லை, அவரை காண போவது கூட கிடையாது. இப்படி சாராயம் குடித்து இறப்பவர்களெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தால் 10 பைசாக்கள் கூட புண்ணியம் இல்லாதவர், தன் வாழ்க்கை நாளில் வேலை வெட்டிக்கு போகாதவர், பணத்தை சம்பாதிக்க முடியாதவர்கள் எல்லாம் கள்ளச்சாராயத்தை குடித்து விஷம் கலந்த கள்ளச்சாராயம் என்று தெரிந்தால் கூட குடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஏனென்றால் அரசு 10 லட்சத்தை வாரி வழங்குகிறது அல்லவா? அதனால் இந்த முட்டாள்தனமான முடிவெல்லாம் எடுக்காமல் நன்றாக யோசித்து நல்லாட்சி செய்ய முயற்சி செய்யுங்கள். மேலும் மேலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் நன்றாக விசாரித்து நம் தமிழ்நாட்டை அமைதி பூங்காவாகவும் அறிவு சார்ந்த மாநிலமாகவும் மாற்ற இந்த அரசு முன்னுக்கு வர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.